முடக்காத்தானே பார்த்துட்டியா? முடக்காதான் தோசை வச்சு கொல்லாதம்மா. முடக்காத்தான் தோசை வேணாமா, ப்ளீஸ்மா, அது கசக்குமா.
இல்லை தம்பி, நீ என்ன நினச்சிக்கிட்ட இதை? அதுக்கு பேர் என்னதுல?
முடக்காதான்.
முடக்கற்றான். முடக்கற்றான்னா என்னது? முடக்கு இல்லாமல் செய்யக்கூடியது. முடக்கு ப்ளஸ் அற்றான், சரியா? முடக்கு இல்லாமல் நம்ம கால் கை வலி, கால் கை வாதம், வயதானதுக்கப்புறம் நம்மளுக்கு வாத நோய்களால் கால் கை முடங்கி போகிறது இல்லாமல் வைக்கக்கூடிய ஒரு அதிசய மூலிகைடா இது. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறத நினச்சி சந்தோஷப்படு.
அதுக்கு
சரி, இதோட பேர் சொல்லுவோமா?
ம்.
அதோட காய் பேர் ஒரு மாதிரி பலூன் பலூனாக இருக்கா?
ஆ ஆ, ஆ.
அதனால அதுக்கு பேர் வந்து பலூன் வைன்.
அப்படியா?
அது மாதிரி அந்த காயை பேர் ஒரு மாதிரி ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். அதனால அதுக்கு பேர் வந்து ஹார்ட் பீ.
ஆ ஹாட் பியா?
ஹார்ட் பீ, பி ஏன்னா பட்டாணின்னு அர்த்தம்டா.
ஓ, பட்டாணி. ஓகே ஓகே.
சரி, அடுத்து இதனுடைய அறிவியல் பெயர் கார்டியோஸ்பெர்மம் ஹெலிகேகேபம், சரிங்களா?
ஆ
இப்போ இதோட முக்கியமான பயன்பாடு சொல்லட்டா?
அம்மா, அறிவியல் பெரும் புரியலம்மா, இன்னொரு தடவை சொல்லுமா.
கார்டியோஸ்பெர்மம் ஹெலிகேகேபம் இதனுடைய முக்கியமான பயன் மூட்டு வலி.
ம் சரிம்மா.
முதையே சொன்ன மாதிரி மூட்டு வலி, ரியூமாட்டிசம், வாதம், இந்த மாதிரி நோய்களுக்கு இதை நம்ம வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை உள்ளேயே எடுத்துக்கிடலாம். அதை எண்ணெயாக காய்ச்சி என்ன பண்ணலாம்? மூட்டு வலியெல்லாம் இருக்கிறது அந்த மாதிரி காய்ச்சி என்ன பண்ணலாம்?
நீ கூட காய் பல்லம்மா.
கால்களில் தடவலாம். அதுக்கடுத்து இது அதிகமாக நம்ம ஓரளவுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை மூன்று முறை எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு நரம்பு பலம் அதிகமாக ஆகுது. ஜீரண சக்திக்கு நல்ல கீரைடா. சளி இருமலுக்கு கஷாயம் வச்சு குடிக்கலாம், ரசம் வச்சு குடிப்பாங்க தெரியுமா?
ம்,
அது மாதிரி இந்த முடக்கத்தானை என்ன பண்ணக்கூடாதுன்னா ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, அதோட சத்துக்கள் இழக்கும்.
ஏம்மா?
அதனால சுடுதண்ணியில் காஞ்சதோட சும்மா கொத்தமல்லி இலையை போடுற மாதிரி இதை அப்படியே வச்சுட்டு ரசத்துக்கு மேலே கொத்தமல்லிக்கு பதிலாக இதை போட்டு நம்ம முடக்கற்றான் ரசமாக அடிக்கடி எடுத்துக்கலாம். முக்கியமாக வெறும் வயிற்றுலையும் முடக்கத்தான் கஷாயம் குடிக்கலாம். இதனுடைய பயன்பாடு உடலுக்கு வலிமை தரக்கூடியது. இதில் அதிக அளவு கால்சியமும் இருக்குது, பாஸ்பரஸும் இருக்குது. தம்பி, இனிமேல் அதிகமாக இதை யூஸ் பண்ணுவோம், சரியா தம்பி?
வேண்டாம். சரி, okay. Like, subscribe, share and comment.